Hi everybody, welcome to Future Visions T R B English. Today I'm here with an exclusive lesson at your desk from Unit seven just to engage, empower and inspire you all. நாம நம்மளோட இந்த வீடியோ சீக்வன்ஸ்ல அம்பேத்கர் எழுதின அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படிங்கிற எஸ்ஸே பத்தி தான் பார்க்க இருக்கோம். ஸோ நாம அதோட இன்ட்ரொடக்ஷன், சாப்டர் வைஸ் சம்மரிஸ் இதெல்லாமே நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவரை பத்தி, அம்பேத்கரை பத்தின ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துக்கலாம் இந்த வீடியோல. அம்பேத்கரோட ஃபுல் நேம் பாருங்க, பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவர் எயிட்டீன் நைன்டி ஒன்ல இருந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. ஸோ இந்த எயிட்டீன் நைன்டி ஒன், அதாவது இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி அந்த டைம்ல பிரிட்டிஷ் ரூல், கொலோனியல் ரூல் தான் நம்ம இந்தியாவில் இருந்தது. அம்பேத்கர் எங்க பிறந்திருக்காரு பாருங்க, மகா மகாராஷ்டிராவை சேர்ந்த அம்பவாடே அப்படிங்கிற ஒரு கிராமத்துல, ஒரு அது வந்து அவங்களோட பூர்வீக கிராமம், அந்த இடத்துல பிறக்கிறாரு. அது எங்க இருக்குன்னா ரத்னகிரி டிஸ்ட்ரிக்ட்ல அது வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவர் ஏப்ரல் ஃபோர்டீன் எயிட்டீன் நைன்டி ஒன்ல பிறக்கிறாரு. இவங்க அப்பா ராம்ஜி மலாஜி சக்கல் அண்ட் அவங்க அம்மா பீமாபாய் சப்கல். அப்பா ராம்ஜி வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸர், ரொம்ப ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஃபேமிலி. அதாவது ராம்ஜி ஓட அப்பா காலங்காலமாக அவங்க வந்து கடவுளுக்கு வந்து பல்லக்கு எடுக்கிறத வந்து இதாக வச்சுருக்காங்க. அதுதான் அவங்களோட வேலை. ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு ஹிந்து ஃபேமிலியில் பிறக்கிறாரு. அண்ட் இவர் ராம்ஜி மலோஜி வந்து அந்த கம்யூனிட்டிக்காக, அவங்களோட கம்யூனிட்டி எம்பவர் ஆகணும்னு நிறைய ஒர்க் பண்ணுறாரு. சின்ன வயசுலேருந்தே அவர் ஆர்மி ஒர்க் ஆர்மியில் ஒர்க் பண்ணும்போது இருந்தே ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து மகர், இவர் வந்து மகர் ஃபேமிலியை சேர்ந்தவர், மகர் கம்யூனிட்டி சேர்ந்தவர். ஸோ மகருக்கெல்லாம் வந்து ஆர்மி ஆஃபீஸராக இருக்கக்கூடாது, மகரெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க ஆர்மி ஆஃபீஸர்ஸ். அப்போ வந்து இவர் வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. இவர் எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. ப்ளஸ் அதுக்குண்டான திரும்ப வந்து இந்த அந்த கம்யூனிட்டியை வந்து எம்பவர் பண்ணுறதுக்காக நிறைய விஷயம் அவர் வந்து பண்ணுறாரு. அண்ட் இந்த அன்டச்சபிள் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு வருஷம் வந்து அது பழமையானது. ஐநூறு வருஷம் ஒரு பழமையான ஒரு விஷயம் அந்த அன்டச்சபிள். ஸோ நம்ம இந்த அன்டச்சபிள் அப்படிங்கிற ஒரு வேர்ட் தான் வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரியும். ஸோ இதில் வந்து அவங்கள எப்படியெல்லாம் வந்து ரிகார்ட் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் இல்ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அன்அப்ரோச்சபிள்ஸ்னு சொல்கிறாங்க அவங்கள. Unapproachables and unseeables, unseeables, unhearables, and outcaste. So இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுக்குற வேறு வேறு பெயர்கள். ஸோ அவுட்காஸ்ட்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த அன்டச்சபிள் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை இல் ட்ரீட் பண்ணியிருக்காங்க ஐநூறு வருஷமாக. இந்த கப்பலுக்கு, அதாவது ராம்ஜிக்கும் பீமாபாய்க்கும் மொத்தமாக பதினாலு பேர் குழந்தைங்க இருக்காங்க. அதில் பதினாலாவது தான் அம்பேத்கர். ஸோ பிறந்தவொடனே அவருக்கு வந்து பீம்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ஆனால் சர்வைவ் ஆகிறதுன்னு பதினாலு பேரும் உயிரோடு இருக்காங்களான்னா இல்லை. அதில் மூணு சன்ஸு ரெண்டு டாட்டர்ஸ் வந்து உயிரோடு இருக்காங்க. ஸோ இந்த நம்ம அம்பேத்கர் வந்து பிறந்தது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ எந்த வகையில் அது இன்ட்ரெஸ்டிங்னா, ராம்ஜியோட, அதாவது அப்பாவோட, அம்பேத்கரோட அப்பாவோட அங்கிள் ஒருத்தர், அவர் வந்து ஒரு சன்னியாசியா மாறிடுறாரு. சன்னியாசியா மாறுறாரு. ஸோ நமக்கு தெரியும், சன்னியாசியா இருக்கிறவங்க ஊர் ஊரா வந்து போவாங்க இல்லையா? ஸோ அந்த ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ராம்ஜியை வந்து வழியில வந்து மீட் பண்றாரு அந்த சன்னியாசி. ஸோ மீட் பண்ணும்போது அவர் வந்து ஒரு அசஸ் அசரீரிய வாக்கு மாதிரியோ இல்லை வந்து ஒரு வரம் மாதிரியோ ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, உனக்கு வந்து உன்னோட வம்சத்துல ஒரு குழந்தை பிறக்கும், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அது இந்த ஊரோட தலையெழுத்தையே வந்து அது மாத்தும்னு சொல்றாரு. ஸோ அவரு சொன்னதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து அம்பேத்கர் வந்து பிறந்திருக்காரு. இந்த அந்த ஊரோட தலைவிதியவே வந்து மாத்த பிறந்த மாதிரி அம்பேத்கர் பிறந்திருக்காரு. அம்பேத்கருக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும்போது அவங்க அம்மா பீமாபாய் வந்து இறந்துடுறாங்க. ஸோ பீமாபாய் இறந்தோடனே ராம்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அது வந்து அம்பேத்கருக்கு அந்த அளவு பிடிக்கல. ஆனால் ராம்ஜியோட சிஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க பேரு மீராபாய். ஸோ இந்த மீராபாய் வந்து அம்பேத்கரை தன்னோட பையன் மாதிரி பார்த்துக்கிறாங்க. வீட்டிலே இருக்காங்க அத்தை, தன்னோட பையன் மாதிரி அம்பேத்கரை வந்து ரொம்ப பாசமா வளர்க்குறாங்க. அண்ட் நம்ம ராம்ஜியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா, ராம்ஜி வந்து அவங்க அம்பேத்கரோட அப்பா அம்பேத்கரோட படிப்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்றாரு, ரொம்ப உறுதுணையா இருக்காரு. நைட்டெல்லாம் வந்து பையனோட முழிச்சிட்டு இருந்து அவருக்கு வந்து படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் வந்து அவர் வந்து நிறைய செய்யறாரு. அண்ட் அம்பேத்கருக்கு வந்து இந்த ரெவல்யூஷனரி தாட் வந்ததுக்கு, தன்னோட கம்யூனிட்டிக்காக நம்ம வந்து முயற்சி எடுக்கணும், அவங்கள எம்பவர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுக்கு காரணம் கூட ராம்ஜி மலாஜியா இருந்திருக்காரு. ஸோ நம்ம பார்க்குறோம் எயிட்டீன் நைன்டி ஒன் அம்பேத்கர் பிறந்தது eighteen ninety one and towards nineteen sixty ஃபைவ்ல வந்து அவர் வந்து இறக்குறாரு இல்லையா? ஸோ அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ட்ராப் பாருங்க, என்ன நடந்தது அவர் வந்து பிறக்கும்போது நம்ம இந்தியா எப்படி இருந்தது. ஸோ இந்தியா வந்து caste and caste system and டிஸ்கிரிமினேஷனை வந்து ஃபேஸ் பண்ணுச்சு India. And so caste system, அந்த கேஸ்ட் சிஸ்டம்ல யார் வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னா அன்டச்சபிள்ஸ், தலித்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து பேசிக் ரைட்ஸ், அவங்களுக்கு எஜுகேஷன், குடிக்கிறதுக்கு பொது கிணறு கிணறுலேருந்து தண்ணி எடுக்கக்கூடாது, பேசிக் ரைட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்கு வந்து இந்தியன்ஸ் வந்து அப்பர் காஸ்ட் பீப்புள் வந்து டினை பண்ணியிருக்காங்க. And colonial rule eighteen ninety ஒன்ல பிரிட்டிஷ் ரூல். ஸோ அந்த பிரிட்டிஷ் இன்ஃப்ளூயன்ஸில் இந்தியன் சொசைட்டி எப்படி இருந்தது? ஓகே, பிரிட்டிஷ் ரூல் அந்த உங்க பிரிட்டிஷ் அந்த இங்கிலாந்துல இருக்கிற ஸ்லேவரியெல்லாம் ஒழிச்சிட்டு இங்கேயும் வந்து அதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா இங்க வந்து அவங்க அப்படி பண்ணல. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம அந்த டிஸ்கிரிமினேஷன் அவங்க தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு அந்த அப்பர் காஸ்ட் பீப்புளுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருந்து அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்மளை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க, சுரண்டியிருக்காங்க. And Dalit consciousness and movements. So இந்த அன்டச்சபிளுக்கு வந்து அன்டச்சபிள் எப்படி ட்ரீட் பண்ணுறோம், அவங்களெல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீப்புள் வந்து கான்ஷியஸ் ஆகிறாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து அவங்கள எம்பவர் பண்ணுறதுக்காக மூமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the moment வந்து சத்சபா, தலித்ஸ் அந்த அன்டச்சபிள்ஸை வந்து எம்பவர் பண்ணுறதுக்காக. அண்ட் அந்த டைமில் வந்து eighteen ninety one towards nineteen sixty ஃபைவ்ல ரைஸ் ஆஃப் நேஷனலிசம், நிறைய பேர் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வராங்க. And everybody they participated in independence. இண்டிபெண்டன்ஸ்க்காக நிறைய பேர் வந்து நம்மளோட இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ்க்காக நிறைய பேர் போராடுறாங்க. அண்ட் அம்பேத்கரோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருந்ததுன்னா, அவர் வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு வந்து அவர் டிசைன் பண்றாரு, இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து டிசைன் பண்றாரு. அண்ட் நிறைய எழுதுறாரு அவர். Empower Dalit Dalit community, untouchable community community empower பண்றதுக்காக அவர் நிறைய எழுதுறாரு. And Indian constitution and constitution making. So அந்த டைம்ல இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்தியா வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடைக்குது இந்தியாவுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில். அதுக்கப்புறம் வந்து கான்ஸ்டியூஷன்ல வந்து அவங்க வந்து ஃப்ரேம் பண்றாங்க. அண்ட் அந்த கான்ஸ்டியூஷன்ல மெயினாக அம்பேத்கர் வந்து போட்ட ஒரு விஷயம் என்னதுன்னா social justice and equality. Social justice, எல்லாருக்கும் வந்து ஒரு நியாயம்னா அது வந்து எல்லாருக்கும் காமனாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து இந்த இந்த சொசைட்டில ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கணும், எல்லாரும் சமம் தான் அப்படிங்கிற ஒரு தாட் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அம்பேத்கர் வந்து நிறைய போராடி இருக்காரு அந்த டைம்ல கான்ஸ்டியூஷன் மேக்கிங்ல. ஸோ அம்பேத்கரோட எஜுகேஷன் பாருங்க. இவர் அவருக்கு ஃபைவ் இயர்ஸாக இருக்கும்போது ஒரு டப்போலி ஸ்கூல்ல வந்து படிக்கிறார். டப்போலி அப்படிங்கிற ஸ்கூல் வந்து அவரோட வில்லேஜ் ஸ்கூலு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவரோட ஹை ஸ்கூல் எங்க வந்து அவர் கண்டினியூ பண்றாருன்னா எல்ஃபின் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு ஹை ஸ்கூல் பாம்பேல இருக்கு, அங்க போய் படிக்கிறாங்க. ஸோ இவங்களோட சொந்த ஊரான அம்பவாடியிலிருந்து அவர் வந்து அப்பாவும் பையனுமே வந்து பாம்பேல ஒரு சின்ன ஒரு வீடு, ரொம்ப சின்ன வீடு அது. ஸோ அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி தான் இருக்கு. அந்த ரூம் ரூமை எடுத்துட்டு அப்பா பையன் வந்து அங்கே போய் தங்கி இருந்து பையனுக்காக அப்பாவும் அங்கே கூட இருந்து பையனை படிக்க வைக்கிறாங்க. அண்ட் ஸ்கூலிங் முடியுது. அதே எல்ஃபின்ஸ்டோன்ல வந்து காலேஜும் இருக்கு. காலேஜ்ல வந்து அவர் வந்து படிக்கிறாரு. காலேஜ்ல என்ன படிச்சு முடிக்கிறாருன்னா பிஏ நைன்டீன் ஒன்ல பிஏ படிச்சு முடிக்கிறாரு. அண்ட் இவர் அந்த ரொம்ப ரொம்ப ஸ்டூடியஸான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்காரு, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்காரு. ஸோ அப்போ கிங் ஆஃப் பரோடா, அந்த பரோடால வந்து இருக்கிற ஒரு கிங்கு ஒரு நாலஞ்சு பேருக்கு, எல்லாருமே வந்து அப்பர் காஸ்ட் பீப்புள், ஒரு நாலஞ்சு பேரை வந்து கொலம்பியாவுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் மூலியமா அனுப்புறாங்க கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு. அப்ப நம்மளோட அம்பேத்கருக்கும் ரெக்கமெண்டேஷன் வருது. ஸோ அம்பேத்கரும் நல்லா படிக்கிற பையன் சொல்லிட்டு அம்பேத்கரை வந்து அனுப்புறாங்க. ஒரு கான்ட்ராக்டை வந்து சைன் பண்ண வச்சு June four nineteen thirteen Ambedkar வந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்றாரு. இந்த ஸ்காலர்ஷிப்பை யூஸ் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பத்து வருஷம் நான் வந்து படிச்சு முடிச்சுட்டு பத்து வருஷம் நான் பரோடாக்கு வந்து சர்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்ட்ல சைன் பண்றாரு. ஸோ கொலம்பியா யூனிவர்சிட்டியில படிக்கிறாரு, எம்ஏ படிக்கிறாரு நைன்டீன் ஃபிஃப்டீன். அங்கேயே வந்து பிஹெச்டியும் முடிக்கிறாரு. ஸோ கொலம்பியால போய் படிச்ச அம்பேத்கருக்கு வந்து அங்கே ரொம்ப ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு இந்தியாவுக்கும் அங்கேயும். ஸோ இவரை வந்து சமமாக மதிக்கிறாங்க, ஈக்குவாலிட்டி அண்ட் then அந்த ஒரு மரியாதை கிடைச்சது இவருக்கு. ஸோ மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கறது எல்லாமே இவருக்கு வந்து புதுசாக இருந்தது அந்த இடத்துல. அண்ட் இவர் கிரேஸ் இன் லண்டன்ல வந்து லாக்கு வந்து ட்ரைனிங்கும் எடுத்துக்கிறாரு. ஸோ இவர் இந்த ட்ரைனிங் எல்லாமே முடிச்சுட்டு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப இந்தியாவுக்கு வராரு. ஸோ அவர் வந்து அந்த சைன் பண்ணபடி கான்ட்ராக்டை சைன் பண்ணபடி இவர் வந்து சர்வ் பண்ண வராரு. ஸோ இவருக்கு என்ன போஸ்டிங் அலாட் ஆகுதுன்னா, மிலிட்ரியில ஒரு போஸ்டிங் வந்து அலாட் பண்றாரு, king of Baroda. So military சர்வீஸ்ல ஒரு போஸ்டிங் வந்து அசைன் பண்றாரு. அண்ட் ஃபினான்ஸையும் பார்த்துக்க சொல்லி சொல்றாரு. அண்ட் இவர் வந்து அந்த போஸ்டிங்கை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அந்த கேபின்ல உட்காரவும் அங்க இருக்கிற பியோன் கூட வந்து இவரை வந்து அம்பேத்கரை வந்து மதிக்க மாட்டேன்றாரு. இவருக்கு வந்து குடிக்க தண்ணி வைக்க மாட்டேன்றாங்க. அண்ட் இவருக்கு வந்து தங்குறதுக்கு அங்க வந்து ப்ராப்பரா இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ ரொம்ப, ஏன்னா பாம்பே வந்து அந்த பரோடா வந்து இவரோட ஊர் கிடையாது. ஸோ இவருக்கு வந்து அங்க அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணல, எங்கேயும் தங்க வைக்க மாட்டேன்றாங்க. ஸோ ரொம்ப பெரிய டார்ச்சரை வந்து அனுபவிச்சிருக்காரு அம்பேத்கர். ஸோ இவர் வந்து நடு ரோட்ல உட்காந்து தங்குறதுக்கு இடம் இல்லாம இவர் அங்க இருக்கிற அப்யூஸ் எல்லாம் வந்து டாலரேட் பண்ணிட்டு இவர் வந்து அலறாரு அம்பேத்கர். ஸோ அம்பேத்கர் அவரோட ரைட்டிங்ஸ் மூலியமா பீப்புளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு. ஸோ ஒரு ரைட்டிங்ஸ்ல வந்து பாருங்க, Caste in India their mechanism அப்படிங்கிற ஒர்க் எழுதுறாரு. Annihilation of caste nineteen thirty சிக்ஸ்ல இந்த எஸ்ஸே வந்து எழுதுறாரு. And Riddles in Hinduism, who were Shudras nineteen forty six அப்படிங்கிற ஒரு ஒர்க் எழுதுறாரு. The Buddha and his Dharma அப்படிங்கிற ஒரு work, and the Pali dictionary and the Pali grammar, Essays on Untouchables and Untouchability, The Evolution of Provincial Finance in British India, The Untouchables, Who Were They and Why They Have Become Untouchables. So இதெல்லாமே வந்து அன்டச்சபிள் ரிலேட்டடான ஒர்க்ஸை வந்து நான் இங்கே எடுத்திருக்கேன். ஸோ அஃப்கோர்ஸ் இன்னும் நிறைய ஒர்க்ஸ் எழு எழுதியிருக்காரு, அதெல்லாம் நீங்கள் கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ நம்ம மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். நம்ம about the author, early life, see birth, அவரோட பர்த் வந்து பாருங்க April fourteen eighteen ninety one in Mhow. So Mhow அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேஷ். So now doctor Ambedkar, so அதை வந்து எப்படி ரிகார்ட் பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து அது அம்பேத்கர் நகர்னு சொல்கிறாங்க, மத்திய பிரதேஷில் இருக்குது இந்தியாவில். அண்ட் அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்க்குறோம் நம்ம.
அம்பேத்கரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பாருங்க. So belong to Mahar caste. So Mahar caste அதை வந்து எப்படி கன்சிடர் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அன்டச்சபிள் கேஸ்ட்டாக வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க அந்த ரிஜிட் கேஸ்ட் சிஸ்டம் படி. ஸோ நம்ம அதை ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த பிராமின்ஸ் அண்ட் சத்ரியாஸ், வைஷ்யாஸ், சூத்ராஸ், இந்த நாலு பேருக்கு தான் வந்து அங்கே வந்து கேஸ்ட் அந்த divisions, Kshatriyas, Vaishyas, Shudras. So Brahmins எல்லாம் வந்து டீச்சர்ஸோ இல்லை ப்ரீஸ்டோ, அண்ட் சத்ரியாஸ் எல்லாம் வந்து வாரியர்ஸ் இல்லைன்னா சோல்ஜர்ஸ், அண்ட் வைஷ்யாஸ் வந்து ட்ரேடர்ஸ் இல்லைன்னா மர்ச்சன்ட்ஸ், அண்ட் சூத்ராஸ் வந்து ஃபார்மர்ஸ். ஸோ இங்கே இந்த அன்டச்சபிள் வந்து இங்கே செக்ட்லேயே இல்லை, இந்த நாலு டிவிஷனில் இது வந்து உள்ளேயே வரல. அஞ்சாவது. ஸோ இவங்கெல்லாம் வந்து அன்டச்சபிள், இவங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க அந்த நாலு தரப்பினருமே. ஸோ அந்த நாலாவது அந்த அஞ்சாவது சைடில் தான் யார் இருக்காரு? நம்மளோட அம்பேத்கர், மஹர் கேஸ்ட். மஹர் கேஸ்ட். அண்ட் இவரை என்ன இன்னொரு இதாக என்ன நம்ம சொல்றோம்னா அந்தஜயான்னு சொல்றாங்க, அந்தஜயா. அண்ட் இவரோட அப்பா ராம்ஜி மலாஜி சப்கல் ஒரு சுபேதார், சுபேதார் in the British Indian Army, ஒரு மிலிட்ரியில ஆர்மி ஆஃபீஸராக இருக்கார் அவரு. ஸோ இவர் அந்த சில்ட்ரனுக்கு வந்து ரொம்ப எஜுகேஷன் அண்ட் டிசிப்ளின்ல வந்து சின்ன வயசுல இருந்தே சில்ட்ரனுக்கு வந்து சொல்லி கொடுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபேமிலி, ரொம்ப டிசிப்ளினான அப்பா, பயங்கரமான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ப்ராட்டப் தான் நம்ம அம்பேத்கருக்கு. And despite his intelligence, Ambedkar எவ்வளோதான் இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலுமே அவர் வந்து நிறைய டிஸ்கிரிமினேஷனை வந்து சின்ன வயசுலேருந்தே ஃபேஸ் பண்ணுறாங்க. கூட படிக்கிற இடத்துல பசங்கள்லாம் வந்து அவரை வந்து இல்ட்ரீட் பண்ணுறாங்க, including being denied the basic rights like sitting with other students. ஸ்கூலில் வந்து பக்கத்தில் மற்ற பசங்களோட உட்கார வைக்கிறது இல்லை, or touching common water sources. பொது தண்ணி எங்கேயாச்சும் வச்சுருக்காங்கன்னா அந்த பொது தண்ணியை அவங்க குடிக்கக்கூடாது, இவங்க வந்து ஒரு ஃபில்த்தி வாட்டர் தான் குடிக்கணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப இல்ட்ரீட் பண்ணியிருக்காங்க அம்பேத்கரை சின்ன வயசுல. ஸோ அவரோட ப்ரைமரி எஜுகேஷன் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ டப்போலி ஸ்கூலில் வந்து அவரோட ப்ரைமரி எஜுகேஷன் சின்ன வயசுல அந்த டப்போலி ஸ்கூலில் வந்து படிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எல்ஃபின் எல்ஃபின் ஸ்டோன் எல்ஃபின் ஸ்டோன் ஸ்கூலில் ஹையர் ஸ்கூல் அண்ட் then காலேஜும் இங்கே தான் இங்கே படிக்கிறாரு. So struggled against caste based obstacles but excelled academically. So அவர் வந்து கேஸ்ட் பேஸ்டு அப்ஸ்டக்கிளில் வந்து ஸ்ட்ரகிள் ஆனாலுமே அவர் வந்து அஃப்கோர்ஸ் அந்த ஸ்கூல்லையுமே சில டீச்சர்ஸ்க்கு வந்து இவர் வந்து ஃபேவரட்டாக இருந்திருக்காரு. அம்பேத்கர்னு ஒரு டீச்சர், அவரோட சர்நேமையே வந்து அம்பேத்கருக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்தளவு வந்து இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டாக, ரொம்ப ஸ்டூடியஸான ஒரு ஸ்டூடெண்ட்டாக அங்கே டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் பேரண்ட் கிட்ட, ராம்ஜி கிட்ட எப்படியாச்சும் உங்கள் பையனை படிக்க வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லி மோட்டிவேட்டிங்காக சில டீச்சர்ஸ் வந்து பேசியிருக்காங்க. அகாடமிக்கில் ரொம்ப நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராக்ரஸை காட்டியிருக்காரு நம்ம அம்பேத்கர். ஆனால் அவரோட ஹையர் எஜுகேஷன்லாம் பாருங்கள், யூனிவர்சிட்டி ஆஃப் பாம்பே, ஸோ அந்த எல்ஃபின்ஸ்டோன் காலேஜ் சொன்னேன் இல்லையா, ஸோ அதில் வந்து B A economics and political science nineteen டுவெல்ல வந்து பண்ணுறாரு. அண்ட் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் M A in economics, P H D in economics எல்லாம் படிக்கிறாரு. அவரோட thesis the evolution of provincial finance in British India, so இதுதான் அவரோட தீசஸாக இருந்திருக்கு பிஹெச்டி தீசஸ் எக்கனாமிக்ஸில். அண்ட் இவர் London School of Economics D S C in economics வந்து பண்ணுறாரு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ. அண்ட் அங்கே வந்து ஒரு தீசஸும் பண்ணுறாரு, the problem of rupee, its origin and its solution, something economic ஓரியன்டாக ஒரு தீசஸை வந்து பண்ணுறாரு. அண்ட் கிரேஸ் இன்ல லண்டனில் இவர் வந்து பேரிஸ்டராக வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாரு, படித்து முடிக்கிறாரு. ஸோ நம்ம பார்த்தோம் எப்படி வந்து அவர் கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கெல்லாம் போனார், கிங் ஆஃப் பரோடா எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க, ஸ்காலர்ஷிப்பில் அவர் வந்து அங்கே போய் படிக்கிறாரு அப்படின்னு நம்ம இந்த இன்ட்ரடக்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. ஸோ இவரோட கீ கான்ஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் என்னது? Constitution making, appointed as a chairman of drafting committee for Indian Constitution in nineteen forty seven. So independence கிடைச்ச உடனே இவரை வந்து சேர்மனாக உட்கார உட்கார வைக்கிறாங்க. வந்து அந்த டிராஃப்டிங் கமிட்டி இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை ஃப்ரேம் பண்ணுற ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு கிடைக்குதுன்னா நம்ம அம்பேத்கர் தான் கிடைக்குது. ஏன்னா அவர் தான் நிறைய படிச்சிருக்காரு, ரொம்ப படித்தவர் அப்படிங்கிற ஒரு முறையில் இவருக்கு வந்து அந்த மரியாதை. ப்ளஸ் அந்த தீசஸ் எல்லாமே நமக்கு வந்து இவர் வந்து புக்காக வந்து பிரிண்ட் பண்ணி இவர் வந்து இந்தியாவுக்கு அதெல்லாமே கொடுக்குறாரு அந்த டைமில். ஸோ அந்த புக்ஸ் எல்லாமே வந்து படிக்கிறாங்க இந்தியன் பொலிட்டிக்கல் லீடர்ஸ். இந்த புக்ஸ் எல்லாமே ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி ஏதாச்சும் ஒரு டவுட்டுனா எடு அந்த புக் எடுத்து படிக்கலாம், எக்கனாமிக்ஸ் புக் எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற அளவு நம்ம அம்பேத்கருக்கு வந்து ஒரு அம்பேத்கர் எழுதின புக் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகுது. And he advocated for fundamental rights, ensuring equality, freedom and justice, abolition of untouchability, Article seventeen. So இவர் வந்து அட்வொகேட் பண்ணுறாரு எது எதுக்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி கிடைக்கணும், ஃப்ரீடம் கிடைக்கணும், ஜஸ்டிஸ் எல்லாருக்குமே நியாயம் கிடைக்கணும், இதெல்லாமே வந்து அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி ஆர்டிகல் செவன்டீனில் இதெல்லாமே கிளியராக நம்ம அம்பேத்கர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. Reservation for scheduled caste and scheduled tribes in education and employment. So அதனால தான் இப்போ வரைக்குமே நம்ம இதெல்லாமே அப்சர்வ் பண்ணுறோம். Scheduled caste and then scheduled tribe based education reservation ஆகட்டும், உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ரிசர்வேஷன் ஆகட்டும், இதெல்லாமே இப்போ வந்து கிடைக்குதுன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து அம்பேத்கர் தான். அண்ட் சோஷியல் ரிஃபார்ம்ஸ், இவரோட சோஷியல் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பாருங்க. இவரோட தலைமையில இருந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே Mahad Satyagraha Satyagraha in nineteen twenty seven, protest for Dalit access to public water. So அந்த தலித்ஸ் எல்லாம் பப்ளிக் வாட்டரை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணி ஒரு மூமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு நைன்டீன் டுவெண்ட்டி செவனில். ஸோ மஹத் சத்யாகிரஹா அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது நைன்டீன் டுவெண்ட்டி செவனில். And Kalaram temple entry movement, so Dalits அந்த அன்டச்சபிள்லாம் டெம்பிள்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொன்னது அகெயின்ஸ்டாக ஒரு மூமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Kalaram temple entry movement nineteen தேர்ட்டியில் demanded temple access for Dalits, untouchables வந்து டெம்பிள்குள்ளே நுழையலாம் அப்படிங்கிற ரைட் வாங்குறாரு.
And authored Annihilation of Caste. So நம்மளோட இந்த எஸ்ஸே வந்து நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் எழுதுறாரு. It's a radical critique of caste discrimination. இது வந்து கேஸ்ட்டை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுற ஒரு விஷயமா இந்த புக் இருக்கு. Advocated for gender equality and opposed oppressive religious practices. So gender equality, female ஜெண்டருக்கு வந்து ஈக்குவல் ஈக்குவலாக அவங்களையும் கன்சிடர் பண்ணணும், அவங்க செகண்டரி பீயிங் கிடையாது சொசைட்டியில், அவங்களும் ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வாய்ஸ் கொடுக்கறதாகட்டும். அண்ட் you know religious நிறைய ஒரு அப்ரெசிவான ஒரு ரிலீஜியஸ் அடக்குமுறையெல்லாம் வந்து அவர் வந்து அவர் வந்து அதை ரூட் அவுட் பண்ணியிருக்காரு. அதுக்கெல்லாம் அகெயின்ஸ்டாக அவர் வந்து குரல் கொடுத்துருக்காரு. அண்ட் பொலிட்டிக்கல் கரியர் பாருங்க. Founded the Independent Labour Party nineteen thirty six. Nineteen thirty சிக்ஸில் ஒரு இண்டிபெண்டான ஒரு லேபர் பார்ட்டியை ஆரம்பிக்கிறாரு. Scheduled caste federation nineteen forty டூவில் வந்து ஆரம்பிக்கிறாரு. And you know first law minister of independent India nineteen forty செவன்லேருந்து nineteen fifty one வரைக்கும் இவர் வந்து லா மினிஸ்டராக இருந்திருக்காரு. Independent after independent India, independence கிடைச்சதுக்கப்புறம் இவர் வந்து லா மினிஸ்டராக பதவி ஏற்றுக்கிறாரு. Resigning in in protest against inadequate progress on social reforms. So அந்த பதவியும் வந்து ரிசைன் பண்ணுறாரு. ஏன்னா வந்து அது வந்து சோஷியல் ரிஃபார்முக்கு வந்து இன்அடிக்குவேட்டாக இருக்குது, போதிய அளவு நம்மளால வந்து ஸோ ரிஃபர்மேஷனுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பதவியிலேருந்து அவர் வந்து விலகுறாரு. And economics and policy advocacy. So advocated state led industrialisation and land redistribution to alleviate poverty. பாவர்ட்டியை வந்து உலகத்தில் அந்த சொசைட்டியில் இருக்க பாவர்ட்டியை வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்காக இவர் நிறைய வந்து அதுக்காக போராடுறாரு. And he played a role in the establishment of Reserve Bank Reserve Bank of India. So Reserve Bank of India வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுல ஒரு பெரிய ஒரு பங்காற்றுறாரு. So through his economic recommendations, நமக்கு தெரியும் இவர் வந்து எக்கனாமிக்ஸில் தீசஸ்ல வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு லேர்னட் பர்சன் நம்மளோட அம்பேத்கர். ஸோ இவர் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆரம்பிக்கிறதுக்கு இவர் பெரிய முயற்சி எடுத்திருக்காரு. Religious conversion. So நமக்கு தெரியும் நம்ம அம்பேத்கர் வந்து ஹிந்துவிசம்ல இருந்து புத்திசம் கன்வெர்ட் ஆறாரு nineteen fifty six, rejecting the caste based inequalities of Hinduism. So ஹிந்துவிசம்ல இந்த கேஸ்ட் பேஸ்டு இன்இக்வாலிட்டிஸ் இருக்கு, அதனால எனக்கு ஹிந்துவிசம் வந்து பிடிக்கல, நான் வந்து புத்திசம் கன்வெர்ட் ஆறேன்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் அவர் வந்து புத்திசம் வந்து கன்வெர்ட் ஆறாரு. Initiated a mass Buddhist conversion movement, inspiring millions of Dalits to embrace Buddhism. So ஒரு மாஸ் கன்வர்ஷன் மூமெண்ட்டை வந்து ஆரம்பிக்கிறாரு. புத்திசமோட புத்திசம்ல சே ஹிந்துஸ்ல இருந்து புத்திசம் மாறுறதுக்கு ஒரு மாஸ் கன்வர்ஷன் மூமெண்ட்டை வந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. நம்ம வந்து கேள்விப்படுறோம், இவர் இறந்த அன்னைக்கு கூட அங்க வந்து முஸ்லீம் இது சாரி புத்திஸ்ட் கன்வர்ஷன் வந்து அங்க வந்து நடந்தது அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம்.
இவர் இறந்தப்ப எத்தனையோ மில்லியன் பீப்புள் வந்து பார்க்க வந்தாங்க. அதில் விருப்பப்பட்டவங்கள வந்து அவங்க வந்து புத்திசம்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணாங்கன்னு நம்ம வந்து கேள்விப்படுறோம். அண்ட் இவரோட பப்ளிகேஷன்ஸ் பாருங்க. The Problem of the Rupee, Its Origin and Its Solution nineteen twenty த்ரீல எழுதுறாரு. Annihilation of Caste nineteen thirty சிக்ஸில், Thoughts on Linguistic States nineteen fifty ஃபைவ்ல, The Buddha and His Dharma published posthumously in nineteen fifty seven. Caste in India, Their Mechanism, Genesis and Development and eleven other essays. So caste பற்றி ஒரு லெவன் எஸ்ஏஸ் வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. Essays on Untouchables and the Annihilation of Caste nineteen thirty six, Riddles in Hinduism, Untouchability, இதெல்லாமே வந்து அவர் கேஸ்ட்டை பேஸ் பண்ணி எழுதின essays and articles. Awards and honours. So இவருக்கு அவார்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். So posthumously awarded the Bharat Ratna, India's highest civilian award in nineteen ninety. So Bharat Ratna award வந்து இவருக்கு கொடுக்குறாங்க, ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அது நைன்டீன் நைன்டி நைன்ட்டியில் கிடைக்குது. இவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த அவார்டு கொடுக்குறாங்க. Numerous universities, institutions and memorials bear his name, including Doctor Baba Saheb Ambedkar Marathwada University, Ambedkar Memorial at Ambedkar Memorial at Chaitya Bhoomi. So இதெல்லாமே அவரோட அவருக்கு கிடைச்ச ஆனர்ஸ், அவார்ட்ஸ். அவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த அவார்ட்ஸ் எல்லாம் அவருக்கு கிடைக்குது. ஸோ அவர் விட்டுட்டு போன லெகசிஸ் எல்லாம் என்ன? Caste reforms, pioneered the Dalit right movement, striving for social equality and justice. So அந்த த தலித்தோட ரைட் தலித் ரைட் மூமெண்ட் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுக்கு உண்டான அந்த தலித் எல்லாருக்கும் வந்து சோஷியல் ஈக்குவாலிட்டி, ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு போராடுறாரு. இதெல்லாம் அவர் விட்டுட்டு போன legacies. And constitutional vision, embedded principles of democracy, secularism and social justice in Indian constitution. So இவர் தான் காரணம் Indian Indian democracy of principles எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு அண்ட் சமுதாயத்தில் எல்லாருக்குமே ஜஸ்டிஸ் வந்து ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இவர் தான் வந்து இப்போ காரணம். அண்ட் குளோபல் இன்ஃப்ளூயன்ஸ், இவரோட அந்த குளோபல் எப்படி இவர் வந்து குளோபலாக எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னு பார்க்குறோம். Inspired movements against oppression world wide. So எங்கெங்கெல்லாம் வந்து யாரெல்லாம் அந்த அப்ரஸர்ஸ் எல்லாம் வந்து வந்து அப்ரெஸ் பண்ணக்கூடாது, சப்ரெஷனுக்கு வந்து குரல் கொடுக்கறதெல்லாம் அம்பேத்கர் உலக அளவில். And cultural icon. His birth anniversary, April fourteenth, is celebrated as Ambedkar Jayanti and his death anniversary, December sixth, as Mahapari Parinirvan Divas. So இந்த பர்த் ஆனிவர்சரியை அம்பேத்கர் ஜெயந்தின்னும், டிசம்பர் சிக்ஸ் அவரோட டெத் டேவை ஸோ மகா பரி நிர்வான் திவாஸ் அப்படின்னு நம்ம வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறோம். அதை ரெண்டையுமே அப்சர்வ் பண்ணுறோம் நம்ம.
So இவரோட டெத் பாருங்க, December six nineteen fifty six வந்து இறந்துடுறாரு. அண்ட் எங்கே வந்து அவர் வந்து பிறக்கிறாரு பாருங்க, Delhi, India. Buried at Chaitya Bhoomi in Mumbai, a revered site for his followers. A revered site, sorry, revered in the sense respected. So buried at அங்கே சைத்திய பூமி, மும்பையில் சைத்திய பூமியில் வந்து அவரை வந்து பரி பண்ணுறாங்க. அது வந்து அவரோட அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே அது வந்து ரொம்ப ரெஸ்பெக்டடான ஒரு சைட்டுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ நினைவா நினைவிடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெமோரியலாக அதை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. நினைவு மண்டபம். Doctor B R Ambedkar's life remains a testament to resilience, intellect and the pursuit of justice, inspiring millions to fight for equality and dignity. So Doctor அம்பேத்கரோட லைஃபே வந்து ஒரு டெஸ்டமெண்ட், ஒரு டாக்குமெண்ட். ஸோ அது வந்து எதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்குதுன்னா, அந்த intellect intellect and pursuit of justice, எல்லாருக்கும் அந்த எஜுகேஷன் கிடைக்கணும், எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல், தலித் எல்லாருக்குமே, அன்டச்சபிள் எல்லாருக்குமே எஜுகேஷன் should be common அப்படின்னு சொல்கிற விதமாகட்டும், அண்ட் பர்சியூட் ஆஃப் ஜஸ்டிஸ், நீதி எல்லாருக்குமே கிடைக்கணும், it should be equal for everybody. So அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்டச்சபிள் வந்து அன்டச்சபிளுக்கு அகெயின்ஸ்டாக ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கூட பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் எடுத்துக்க மாட்டாங்க, முதல்ல உள்ளே விட மாட்டாங்க அன்டச்சபிள்னு ஒரு காரணத்தினால. ஸோ இது இவரோட இந்த லைஃபே வந்து ஒரு மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக மாறிடுச்சு. Inspiring millions to fight for equality and dignity. So எல்லாருக்கும் எல்லாரோட you know இண்டிபெண்டன்ஸ்க்காக ஃபைட் பண்ணுறதுக்கும் அவங்கள அவங்களோட மரியாதைக்காக அவங்க போராடுறதுக்கும் இது வந்து இவரோட லைஃப்பை வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக அப்சர்வ் பண்ணப்படுது.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.